மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
சுதந்திர போராட்ட வீரன் அழகுமுத்துக்கோனின் முன்னூற்று பதிமூன்று குருபூஜை முன்னிட்டு இரட்டை மாட்டுவண்டி பந்தயம் ஐம்பத்தொன்று ஜோடி மாடுகள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள கோவிலூரில் கிருஷ்ண ஜெயந்தி மற்றும் சுதந்திர போராட்ட வீரர் அழகுமுத்துகோன் முன்னூற்று பதிமூன்று குருபூஜையை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மதுரை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மாடுகள் பங்கேற்றன. இதில் பெரிய மாட்டில் பதிமூன்று ஜோடி மாடுகளும் சிறிய மாட்டில் முப்பத்தெட்டு ஜோடி மாடுகளும் என மொத்தம் ஐம்பத்தொன்று ஜோடி மாடுகள் பங்கேற்றனர். பெரிய மாட்டிற்கு எட்டு மைல் தூரம் போட்டிக்கான எல்லையாகவும் சிறிய மாட்டிற்கு ஆறு மைல் தூரம் போட்டிக்கான எல்லையாகவும் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இதில் வெற்றி பெற்ற பெரிய மாட்டின் உரிமையாளர்களுக்கு ஒரு லட்சத்து முன்னூற்று பதிமூன்று ரூபாய் முதல் பரிசாகவும் சிறிய மாட்டில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளருக்கு முதல் பரிசாக ஐம்பது ஆயிரத்து முன்னூற்று பதிமூன்று ரூபாயும் வெள்ளியில் செய்யப்பட்ட இரு காளைகளுடன் கூடிய ஏர் கலப்பை மற்றும் தார் குச்சிகளும் பரிசு கோப்பையும் வழங்கப்பட்டது. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடியும் சிறிய மாட்டுவண்டி பந்தயத்தை சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் செந்தில்நாதன் துவக்கி வைத்தனர். இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை சாலையில் இருபுறமும் ஏராளமானவர் நின்று கண்டு ரசித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.